Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷன் எதனால சுத்தமாக முடியும்? எதனால் பரிசுத்தமாக வாழ முடியும்? எதனால் தேவனுக்கு உண்மையாக வாழ முடியும்? சமுதாயத்துக்கு உண்மையாக வாழ முடியும்? குடும்பத்துக்கு உண்மையாக வாழ முடியும்? தன் வேலைக்கு உண்மையாக வாழ முடியும் என்றால், பக்தன் அந்த வசனத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார், உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே என்றால் என்ன அர்த்தம் என்றால், வசனம் தான் ஒரு மனுஷனை காத்து கொள்ளும். வசனம் தான் ஒரு மனுஷனை பரிசுத்தமாக வாழ முடியும். வசனம் தான் ஒரு மனுஷனுக்கு தேவனுக்கு உண்மையாக வாழ முடியும், சமுதாயத்துக்கு உண்மையாக வாழ முடியும், குடும்பத்துக்கு உண்மையாக வாழ முடியும், வேலை தன் செய்யற வேலைக்கு உண்மையாக வாழ முடியும். நம்மளுடைய இருதயத்துல வசனம் இல்லாவிட்டால் நம்ம தேவனுக்கு உண்மையாக வாழ முடியாது. எந்த இடத்திலும் நம்ம நேர்மையாக இருக்க முடியாது. ஒரு மனுஷனை எது பலப்படுத்தும் என்றால் வசனம் தான் பலப்படுத்தும். தேவன் நம்ம கையில வேதத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வேதத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா மட்டும் போதும். அந்த வேதத்தை நீங்கள் தியானித்தீங்கள் மட்டும் போதும். நீங்கள் ஸ்டார்டிங்ல படிக்கும்போது அந்த வசனங்கள் உங்களுக்கு புரியாது. நீங்க படிக்க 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 தேவன் கிட்ட நீங்கள் ஞானத்தை கேட்டீங்கன்னாக்கா தேவன் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு போதிப்பார். இந்த கடைசி நாட்களில நம்ம வந்திருக்கிறோம். நான் அங்க போனா பரிசுத்தமாக முடியும், இந்த இடத்துக்கு போனா பரிசுத்தமாக முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏமாறாதீங்க. தேவனுடைய வார்த்தை தான் நம்ம பரிசுத்தம் பண்ண முடியும். தேவனுடைய வார்த்தை நம்ம கையில இருக்கிறது. நீ இன்னைக்கு பரிசுத்தத்தோடு வாழ வேண்டும் என்று நீ விரும்பினால், நீ தேவனுடைய வாசிக்கிற பிள்ளையாக நீ இருந்தால் கண்டிப்பாக இந்த வசனம் உன்னை பரிசுத்தமாக வாழ முடியும். தேவனுக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ முடியும். உன் குடும்பத்துல நிச்சயமாகவே இந்த வார்த்தை நீங்க தொனித்தீங்கன்னாக்கா அந்தகாரத்தின் வல்லமைகள், பிசாசு வர கிரியைகள் உங்க குடும்பத்துல வர முடியாது. ஏன்னா இந்த வசனம் வாசிக்காத நிமித்தம் தான் குடும்பத்துல பிரச்சனைகள், துயரங்கள், கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை மூலியமா கர்த்தர் உன்னோட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையே நீங்க வாசிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் இந்த வசனம் உன்னை நடத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதிக்கும். கர்த்தர் இந்த நேரத்துல உன்னோட பேசினார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.